பலமுறை அறிவுறுத்தியும் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதால் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக விசிக தலைவர் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் நேரில் சந்தித்தார். அப்போது வெள்ள பாதிப்பு நிவாரண நிதியாக முதலமைச்சரிடம் பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அவர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் திமுகவிடமிருந்து எந்த அழுத்தமும் தரப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் பலமுறை அறிவுறுத்தியும் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதால் தான் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக திருமாவளவன் விளக்கமளித்தார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நன்மதிப்புக்கும் தலைமையின் நம்பகத்தன்மைக்கும் எதிராக அமைந்திருந்த சூழலில்தான் கட்சியின் முன்னணி தலைவர்கள் தலைமை நிர்வாகத்தை சார்ந்தவர்களோடு கலந்தாய்வு செய்து ஆறு மாத காலத்திற்கு அவரை இடைநீக்கம் செய்திருக்கிறோம்.